நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பரபரப்பான நம்ம மல்லி சரியில்லை. நம்ம விஜய் எதுன்னு மல்லி மேல ரொம்பவே கோவப்படுறாருங்க. ஏன் எதனால கோவப்படுறாரு? மல்லி என்னடா தப்பு செஞ்சாங்க, எதுக்காக கோவப்படுறாரு? மல்லி எல்லாமே நல்லா தானே செஞ்சாரு. மல்லி நீ செஞ்சது எதுவுமே தப்புன்னு சொல்லலாமா? என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஏன் வர வச்ச? இந்த கேவலமான விஷயத்த சொல்லதுக்கு வர வச்ச? எனக்கு இதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் பேசுறதுக்கு டைம் இல்லை சார், என் பொண்ணு நல்லா இருக்கா, நடுங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மௌனத்தோட அங்க இருந்து கிளம்புறாரு. ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டம் அப்படியே சும்மா கூனி குறுகி போயிட்டு, ஐயோ என் கூட பிறந்த சொந்த அக்கா என்ன ஏமாத்திட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு மனசு தாங்க முடியாம போறாரு. அப்படிப்பட்ட அக்கா ஏமாத்தத்தையும் அக்காவுக்கிட்ட நேரடியா கேட்க முடியாம, கேட்டா அக்கா மனசு கஷ்டப்படுமோன்னு சொல்லிட்டு, அப்ப கூட அக்கா மனசு கஷ்டப்படுமோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து எந்த ஒரு செய்தியும் கேட்காம அந்த அமைதியா கிளம்பிடுறாங்க. என்னடா இது கஷ்டம், நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனையில இருக்காங்க. இதுக்கப்புறமாவது இந்த வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையே நல்லது தாங்க. அதில் நாம எப்படி நம்மளோட ஆட்டிடியூடு எல்லாமே நாம எப்படி காட்டி எப்படி இது நடக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு நன்மை நடக்குதா தீமை நடக்குதான்னு சொல்லிட்டு தெரியுங்க. நம்ம எல்லாருக்கும் நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும், நல்லதே நீ நல்லதே நட அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவா சொல்லிக்கிறாங்க பெரியவங்க. அது போலதான் இப்போதைக்கு நடந்துன்னு இருக்கு. சரி நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்காருல, போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம மல்லியை வர சொல்றாரு. அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கரெக்டா நம்ம மல்லியும் வராங்க. வந்து விஜய் கிட்ட பேசுறாங்க. மல்லி கிட்ட எல்லாத்தையும் கேட்கறாங்க என்னன்னு சொல்லிட்டு. அப்ப மட்டும் கோவப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எந்தெந்த சமயத்துல எதை எது பேசணுமோ அந்தந்த சமயத்துல அதாவது பேசணும், இப்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எவிடன்ஸ் எல்லாமே எடுத்து காட்டுறாங்க. உட்காந்த மாதிரி எல்லாம் பண்ண திருறாங்க, உங்களை ஒரேடியா ஜெயில தள்ளிடணும்னு சொல்லிட்டு பாருங்க கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம மனசு உடஞ்சு போயிடுறாங்க. ஒரு பக்கம் என்னடா ஏன் அக்கா ஏன் அக்காவை அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ண இருக்காங்க, என் மேல அவங்களுக்கு பாசமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசு உடஞ்சு போயிடுறாரு. பரவாயில்ல என் அக்கா எது பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவாங்க, என் மேல எதுவும் கோவம்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஒரு புரிதலா வளர்த்துன்னு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் உண்மையா இருக்காது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்தாதாங்க தெரியும். எது ஒண்ணுத்தையும் ஆமாஞ்சாமி இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாம செஞ்சிட முடியாது. எல்லாத்துக்குமே நேரம் காலம்னு ஒண்ணு இருக்கு. அது போல எல்லாமே சீரும் செமைப்ப சிவம்பா அமைஞ்சிருங்க. சரி போனது போச்சு ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சிறந்த முறையில சிறப்பா எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க கிட்ட பேச்சும் பேசுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதோ பார் வெண்பா, மல்லியம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துக்கோ, மல்லியம்மா தான் இனிமே உனக்கு எல்லாமே, நான் வர்ற வரையும் மல்லியம்மா பேச்சை மட்டும்தான் நீ கேட்கணும், அவங்க இது சொன்னாங்க இவங்க அது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மல்லியம்மா கூட சண்டை போட போற, மல்லியம்மா தான் உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க இதெல்லாம் சொல்ல வேணுமா அப்பா, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியும் கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் கஷ்டமாவும் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒன்னா இருக்க போற நேரத்துல நீங்க என் கூட இல்லைன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஃபீல் பண்றாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத மல்லி, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஏத்துக்கிட்டு கடந்து போகணும். இன்னைக்கு நான் இல்லைன்னா இன்னும் ஒரு சில நாள்ல உன் கூடயும் இருக்கலாம், நாம ஒன்னாவும் இருக்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இருக்க ஒரு சந்தோஷமா தான் இருக்கு. அதே சமயத்துல ராஜேஸ்வரிக்கு இந்த எந்த விஷயமே தெரியாது. நம்ம மல்லி போய் மீட் பண்ணது பேசுனது இதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சு அவ்வளவுதான். ராஜேஸ்வரி ஒரு பக்கம் கொலகாரி ஆயிடுவா. என்னடா இது, என்ன நடக்குதுங்க, ம் நடக்கட்டும் நடக்கட்டும், இதெல்லாம் இப்படியே விட மாட்டேனே, இது ஆணி வேறுன்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. இதுதான் அச்சு வேறு, இதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் இருக்க போகுது. ஒரு வேறு மண்ணுக்குள்ள போகும்போது அப்படியே சும்மா இங்க பக்கமே நின்றுக்கும், சாதாரணமா பிடிங்கிடலாம்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. மேல பார்க்கும்போது சின்னசா இருக்குன்னு சொல்லிட்டு குறைவா எடை போடுவாங்க. ஆனா அதோட வேறு கீழே எவ்வளோ ஆழமா எவ்வளோ ஸ்ட்ரென்த்தா போய் இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி அது இருக்கிற தருணத்துல கரெக்டா நம்ம என்னதான் மேல, அதாவது உருவத்தை வச்சு நம்ம எப்பவுமே எடை போடக்கூடாதுங்க. அவங்க உள்ளத்தை வச்சு எடை போட்டா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த மாதிரிதான் நம்ம ராஜேஸ்வரி உருவத்தையும் ராஜேஸ்வரி கேரக்டரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்காங்க, அது எல்லாமே தெரிஞ்சு அவங்கள அசால்ட்டா நாம அடிச்சு ஓரமா உட்கார வச்சுட்டு நாம வந்து முன்னேறிடலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்றாங்கன்னே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பிளான் பண்ணி பக்குவமா ஒன்னு ஒன்னுத்தையும் ஹேண்டில் பண்றாங்க. இதை இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட நம்ம பருப்பு இப்போதைக்கு வேகாதுங்க. சரி பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில, இதுக்கப்புறம் என்ன பார்க்க வேண்டியது இருக்கு, எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போயானுங்க. அதை விட்டுட்டு இல்லை கசக்குது புளிக்குது துவர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஜெயில் வார்டன் வந்து ரொம்பவே விஜய்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க விஜய், உங்களால் தான் என் பையன் போலீஸுக்கு படிச்சு இப்போ போலீஸ்ல செலக்ட் ஆயிட்டான், அது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான். உங்க கம்பெனில தான் நான் என்னோட பொண்ணு வேலை செஞ்சா கொஞ்ச நாள், ரொம்பவே திறமையான பொண்ணு. ஆனா அவளுக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல, ரொம்பவே ஆளுங்க ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஆனா உங்க கம்பெனில தான் நீங்க ரொம்பவே நல்ல முறையில பாத்துக்கிறதாவும் எல்லாமே சிறப்பா இருக்கிறதாவும் என் பொண்ணு சொன்னா. அதை கேட்டதுல இருந்து என் மனசு ரொம்ப குளுகுளுன்னு இருக்கு. அதுக்காகவே இந்த உங்களுக்கு நான் இந்த ஹெல்ப் பண்றேன், இதை யாருக்கிட்டையும் நீங்களும் சொல்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை போய் யார்ட்டையும் சொல்ல முடியுமா சார், சொன்னா உங்களோட வேலைக்கே ஆப்பாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே விஜய் புரிஞ்சுக்கிட்டா சரி, எல்லாமே நல்லதுக்கே, கவலைப்படாம சந்தோஷமா இருங்க, கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் நல்லது உங்களை தேடியே வரும், கெட்டது உங்களை விலகி ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. அது போலவே நடந்தா இன்னும் ஆனந்தமா இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.